சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது புக்ஸோட சம்மரி. ரொம்ப ஃபேமஸான ஒரு book the psychology of money, அதாவது தமிழில் பணம் சார் உளவியல் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் இந்த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புக்கை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ நம்மளோட வீடியோலையும் அதை பற்றி தான் பேச போகிறோம். Fully A I generated audio. யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம Morgan Housel எழுதின the psychology of money, அதாவது பணம் சார் உளவியல் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துக்கிட்ட சில கருத்துக்கள் நிஜமாவே நம்ம பணத்தை பத்தி யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்துது. இது வந்து வெறும் கணக்கு வழக்கு புத்தகம் இல்ல, அதுக்கும் மேல நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, நம்ம பழக்க வழக்கங்கள், பணம்னு வரும்போது நம்ம எப்படி உணர்றோம், நடந்துக்கிறோம், இத பத்தி தான். சில விஷயங்கள் ஆச்சரியமா கூட இருக்கு.
ஆமா, இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பண விஷயத்துல நம்ம எடுக்கிற முடிவுகள் வெறும் லாஜிக் மட்டும் இல்ல, நம்மளோட சொந்த அனுபவம், பயம், ஆசை இதெல்லாம் தான் பின்னாடி இருக்கு. ஒருத்தருக்கு பைத்தியக்காரணமா தோன்ற ஒரு விஷயம் இன்னொருத்தரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்த்தா அது ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கலாம்.
ஆமா,
இந்த புத்தகம் அந்த ஏன் அப்படிங்கறத தான் நல்லா சொல்லுது.
சரி, இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். முதல்ல ஆசிரியர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், பண விஷயத்துல யாரும் முட்டாள் இல்லையாம். அதாவது ஒவ்வொருத்தரோட ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் அது பார்க்க எவ்வளவு வித்தியாசமா தெரிஞ்சாலும் அவங்களோட உலகத்தை பார்க்கிற பார்வையில இருந்து வருதாம். உங்களுக்கு புரியாத ஒண்ணு இன்னொருத்தருக்கு அவங்க அனுபவத்துல சரிதானே?
மிகச்சரி. பாருங்க, ஒருத்தர் வளர்ந்த சூழ்நிலை, அவங்க பார்த்த பொருளாதாரம், குடும்பம், சமூகம், இது எல்லாமே அவங்க பண முடிவுல தெரிய வரும். ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பொருளாதார வீழ்ச்சியை பார்த்து வளர்ந்த ஒருத்தருக்கும் நல்லா வளர்ந்து வர்ற பொருளாதாரத்துல இருந்தவருக்கும் ரிஸ்க் எடுக்கிறத பத்தின பார்வை அது நிச்சயமா வேற மாதிரி தான் இருக்கும்.
ம்
நம்பர்ஸ், டேட்டாவை விட நம்ம சொந்த அனுபவம் தான் நமக்கு பெரிய பாடம், இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அனுபவங்கிறது உலகத்துல நடந்ததோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சின்னது.
இது இத நம்ம யோசிக்கிற விதத்தையே மாத்துது. அப்புறம் நீங்க சொன்ன இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதிர்ஷ்டம் மற்றும் இடர், லக் அண்ட் ரிஸ்க். ஹவுசல் சொல்றாரு, வெற்றிங்கிறது வெறும் ஹார்ட் ஒர்க், திறமை மட்டும் இல்ல, தோல்வியும் சோம்பேறித்தனம் மட்டும் இல்லைன்னு.
ஆமா,
கணிக்க முடியாத அதிர்ஷ்டமும் திடீர்னு வர்ற ரிஸ்கும் இதுல பெரிய பங்கு வகிக்குது. பில்கேட்ஸ்க்கு அந்த ஸ்கூல் கம்ப்யூட்டர் கிடைச்சது, அதெல்லாம் உதாரணமா சொல்றாரு.
உண்மைதான். அது ரெண்டும் ஒரே காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. அதிர்ஷ்டம், ரிஸ்க், இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது நம்மள கொஞ்சம் பணிவாக்கும். நம்ம வெற்றிக்கு மட்டும் நாம காரணம் இல்ல.
ஆமா,
அதே மாதிரி மத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்கள மட்டும் குறை சொல்லாம இருக்க இது உதவும். எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இல்ல பாருங்க.
அந்த பணிவு ரொம்ப முக்கியம்னு தோணுது. சரி, இதுல இருந்து அடுத்ததா செல்வம்னா என்னங்கிறதே இந்த புத்தகம் கொஞ்சம் வித்தியாசமா பாக்குது. ஒரு ஆச்சரியமான கருத்து என்னன்னா, உண்மையான செல்வம்ங்கிறது நீங்க பாக்குற காஸ்ட்லி கார் இல்ல பெரிய பங்களா இல்ல, அது வந்து நீங்க பார்க்காத செலவு பண்ணாத பணம், சொத்துக்கள்லாம்.
ம்
நீங்க எவ்ளோ பணக்காரன்னு காட்டிக்கிறீங்களோ அவ்ளோ வேகமா உங்க பணம் குறையும்னு சொல்றாரு.
இது பார்க்க முரணா தெரிஞ்சாலும் ரொம்ப ஆழமான உண்மை. செல்வம்னா உங்க வருமானம் மட்டும் இல்ல, அது உங்க சேமிப்பு விகிதம். அதாவது நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிறத விட அதுல எவ்வளோ உங்ககிட்ட தங்குதுங்கிறது தான் முக்கியம்.
ஓஹோ.
யோசிச்சு பாருங்க. உண்மையிலே பெரிய பணக்காரர் ஒரு சாதாரண கார்ல யாருமே கண்டுக்காம போகலாம். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத செல்வம் தான் நமக்கு எதிர்காலத்துல சுதந்திரத்தையும் வாய்ப்புகளையும் தருது. ஒரு குறிக்கோளே இல்லாம சேமிச்சா கூட அது நல்லதுலாம். சேமிப்புங்கிறது உங்க ஈகோக்கும் வருமானத்துக்கும் நடுவுல இருக்கிற கேப்னு கூட சொல்லலாம்.
அப்போ சரி, ஆடம்பர பொருள்லாம் இல்லைன்னா பணத்தோட உண்மையான மதிப்பு என்ன? இதுதான் எனக்கு இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா தோணுச்சு.
ஹெல்சே சொல்றதும் நிறைய ஆய்வுகள் சொல்றதும் ஒண்ணுதான். செல்வத்தோட உச்சகட்ட பயன் என்ன தெரியுமா? உங்க நேரத்தை நீங்க கட்டுப்படுத்துறது தான்.
நேரத்தை கட்டுப்படுத்துறதா?
ஆமா, காலையில எந்திரிச்சு இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்ய முடியும்னு சொல்ற அந்த ஒரு ஃபீலிங், நீங்க விரும்பினவங்களோட நீங்க விரும்பின விஷயத்த நீங்க விரும்புற வரைக்கும் செய்யற சுதந்திரம்.
ஆஹா.
அந்த உணர்வு எந்த பெரிய பொருளை விடவும் அதிகமான நிலையான சந்தோஷத்தை தரும். சேமிப்புங்கிறது அந்த சுதந்திரத்தை வாங்குறதுக்கான ஒரு வழி.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பணம் சார் உளவியல் புத்தகத்துல இருந்து நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம பணக்கதைங்கிறது நம்ம அனுபவத்தால ஆனது. அதிர்ஷ்டமும் சரி, இடரும் சரி, ரெண்டுமே நிஜம். உண்மையான செல்வம் பெரும்பாலும் கண்ணுக்கு தெரியாது. கடைசியா பணத்தோட மிகப்பெரிய சக்தி அது நம்ம நேரத்தையும் வாழ்க்கையும் நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வர உதவுறதுதான்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. இந்த புத்தகத்தோட பார்வையிலிருந்து வர்றது. உங்க சொந்த வாழ்க்கையில போதும், அதாவது இன்னஃப் அப்படிங்கறத நீங்க எப்படி முடிவு செய்வீங்க? எந்த இடத்துல இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஓடுறதை நிறுத்திட்டு உங்ககிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷத்தையும் சுதந்திரத்தையும் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க? உங்களுக்கான அந்த போதுங்கிறத பத்தி யோசிக்கிறது நீங்க எடுக்க போற முக்கியமான நிதி முடிவுகள்ல ஒன்னா இருக்கலாம். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த புத்தகத்திலிருந்து கிடைச்ச இந்த கோணங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.